அனைவருக்கும் வணக்கம்ங்க. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சிவகிரி கேட்டில் ஃபார்மில் நாம் இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் எப்போ வேணாலும் மாடுகள் கன்றுகள் பார்க்குறதுக்கு நம்ம பண்ணைக்கு நேரில் வரலாம். காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வெளிச்சத்தில் வரலாம். வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாம். பிடிச்சிருந்த மாடுகள் கன்றுகளுக்கு நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டு போனால் போதுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஒரு சிங்கிளுக்கு மட்டும்தான் நம்ம வாடகை வாங்கிக்கிறோம் நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு. அவங்களுக்கு ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். இரண்டு நிமிட பதிவாக தான் நம்ம சொல்கிறோம். அதுலேயே மாடு கண்ணை பற்றின முழுமையான விளக்கமும் குறிப்பிட்டுறோம். வாங்குறவங்க ஆடியோ வீடியோ ரெண்டையும் திருப்தியாக கேட்டுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்க. அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். காலதாமதமாக சொல்லும் பொழுது தான் எங்களால் அந்த மாடோ கண்ணோ மறு விற்பனை செய்ய முடியறதில்லை, நிறைய சிரமங்கள் ஏற்படுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மூன்றாவது ஈத்து நல்ல பிரீடு குவாலிட்டியில் இருக்கிற கிர் சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு நாலு ப்ளஸ் நாலு எட்டு லிட்டர் பால் கறக்கும். ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை ஒன்பது மாதம், பாலோட அளவீடு நாலு ப்ளஸ் நாலு எட்டு லிட்டர். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. மாடு வட இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த மாடு தானுங்க. பிரீடு குவாலிட்டியான மாடு தான். வால் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் அடி விட்டு கட்டாயிருக்குங்க. அது வந்து கண்ணுக்குட்டியாக இருக்கும் பொழுதே கட்டாயிருச்சுங்க. அதனால் அதில் காயமோ புண்ணோ எதுவுமே கிடையாதுங்க. பால் தேவைக்காக கிர் மாடு ஒரு எட்டு லிட்டர் பால் வேணும். லோ பட்ஜெட்டில் மாடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான மாடு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குணவனமாக இருக்குது. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். பத்து நாளில் கன்று போட்டுருவோங்க. கறந்துட்டு விற்றாலும் எந்த இடத்துலையும் நஷ்டம் போகாதுங்க. கிர் மாடு தேடி வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு எட்டு லிட்டர் பாலில் நாற்பத்தி மூணாயிரம் விலையில் மாடு வேணும்னா இந்த மாட்டை தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மூன்றாவது ஈத்துங்க பால் மயிலை சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இன்னும் பத்து நாளில் கன்று போட்டுரும். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. மாடு நிறை சினை ஆனாலும் இளம் சினை ஆனாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதே நிறக்காலில் தான் இருக்குங்க. அந்த பால் மயிலைனா பால் மயிலை நிறத்துலேயே தான் இருக்கும். தெளிவான மாடு. ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு காலையில் ஒரு ரெண்டரை வரைக்கும் வரும். சாயங்காலம் ஒரு ரெண்டு லிட்டர் கறவை கறந்துக்கலாம்.
பால் மயில மாடு வேணும், நல்ல கொம்பு தலையில் மாடு வேணும், குணவனமாக வேணும், மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த தரமான பால் மயிலை சினை மாட்டினுடைய விற்பனை விலை ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணா நீத்து கன்று போடுறதுக்கு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. தெளிவான மாடு, நல்ல குணமான மாடு, நல்ல மடிகால் சுத்தம், காம்பு காம்பு நல்ல இடைவெளி, நல்ல பால் நரம்பு தாரை, முகலட்சணம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. விலை ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதம் மிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூற்று நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் தீவனங்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். ஈரப்பதம் மிக்க தீவனம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பொருட்கள் கலந்தது நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பதுங்க. ட்ரை தீவனம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பொருட்கள் கலந்தது நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுங்க. இதே விலைக்கு நம்ம வந்து டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்றோங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு நம்ம வந்து பார்சல் போட்டு விட்றோங்க. அதாவது A one parcel service, Rathimeena parcel சர்வீஸில் தீவன மூட்டைகளை நம்ம பார்சல் மூலிமா அனுப்பிட்டுருக்குறோம். ஒரு முறை நீங்கள் சாம்பிள் எடுத்து பாருங்கள். ஒரு ட்ரை தீவனமும் ஒரு வெட் தீவனத்தையும் எடுத்து போட்டு பாருங்கள். உங்கள் மாடுகளுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் தொடர்ந்து நம்மகிட்ட தீவனங்களை எடுத்துக்கலாமுங்க. மாதத்துக்கு மூன்று முறை நம்மளுடைய வாகனங்கள் சுழற்சி முறையில் இந்த நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே வந்துட்டுருக்குதுங்க. அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நம்ம பார்சல் மூலிமா போட்டுட்ருக்குறோமுங்க. வீடியோ பதிவில் அடுத்ததாக நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து ரெட் சிந்தி மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு நான் அதிகபட்சம் ஒரு வாரம் டைமுங்க. நல்லா மடி விட்டுருச்சுங்க. நல்ல குணவனமான மாடு, கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்தில் ரெண்டரை ரெண்டரை கறந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரெண்டாம் நீத்துங்க. ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து ரெட் சிந்தி மாடு, ஒன்பது மாதம் சினை, ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஐந்து லிட்டர் கறவை. விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக ரெட் சிந்தி மாடு இளம் மாடாக தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏற்ற திருப்தியான மாடுங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க தலையீத்து காங்கேயம் செவலை கிடாரிங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாத சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பால் பல்ல தான் இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டான கிடாரி, காங்கேயம் செவலை கிடாரி, எட்டு மாதம் சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் ஒரு தலைச்சங்கிடாரி இளம் பொருளாக நல்ல குணவனமாக நல்ல பெருவெட்டில் வர்ற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காங்கேயம் கன்று போடும், சினைக்கு உத்தரவாதம். நாலு காம்பில் கன்று போட்டால் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஒரு எட்டு மாதம் சென்னையில் செவலை மாடு வேணும், செவலை கிடாரி வேணும், இளம் பொருளாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். கொஞ்சம் வாடல், அதை தவிர ஒன்றும் குறை எதுவும் கிடையாதுங்க. நல்ல காம்போர்ஸுங்க, நல்ல நீள உயரத்தில் இருக்குதுங்க. வால் பாருங்கள், ரொம்ப சன்ன வால், தாடை இறக்கம் இல்லைங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு, முன்னது பின்ன எதுவும் மாறல. தெளிவான ஒரு கிடாரி. விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத ஒரு சாகிவால் கிடாரிங்க. நல்ல குணம்ங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. இன்று தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோன்னையுமே வீடியோவாக எடுக்கிறதுனால சாகிவால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடலாக தெரியுதுங்க. நல்ல ப்ரீடுங்க. தலையீத்துலேயே கண்டிப்பாக ஒரு அஞ்சு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது மாதம் அந்த ரேஞ்சில் இருக்குங்க. பல்லு போடல, எட்டு பால் பல்லில் தான் இருக்குதுங்க. இன்னும் சினையூசியோ காலையோ எதுவும் சேர்க்கப்படவில்லை. தரமான ஒரு சாகிவால் கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நல்ல கறவைத்திறன் வருங்க. அதற்கு ஏற்ற மாதிரி நல்ல தொப்புல இருக்கும், நல்ல மடி இலக்கங்க, தோல் மடி, அருமையான தோல் மடி. சாகிவால் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான சாகிவால் கிடாரி, குணத்தில் அருமையான குணம், பல் போலில் பால் பல்ல இருக்குது. இன்னும் சினையூசியோ காலையோ எதுவும் சேர்க்கப்படவில்லை. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு வட இந்திய காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்லா ரெட்டை திமிழுங்க. ஏதாவது இனவிருத்திக்கு வட இந்திய கன்று காளைக்கன்று தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கிர் மாட்டுக்கு கிர் ஊசி போட்டு பிறந்த ஒரு கன்று, சுழி சுத்தம், வயது ஒரு பதினொன்று டு பன்னெண்டு மாதம், நல்ல தவிடு திங்குங்க. கண் நல்ல திமிழமைப்போடு இருக்குது. இனவிருத்திக்கு கன்று வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கி பிறந்தே வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. நம்ம வீடியோவை நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கனாலும் சரி, இன்ஸ்டாவில் பார்த்தீங்கனாலும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். மதியம் இரண்டு முப்பதுலேருந்து மூணு மணிக்குள்ளே நம்ம நாள்தோறும் பதிவுகள் போடுறோம். ஒவ்வொரு பதிவுக்குமே தெளிவான விளக்கம் குறிப்பிட்டுறோம். விலை, பதிவில் வந்து தொலைபேசி எண், பதிவுக்கான நாள் எல்லாமே தெளிவாக இருக்கும். நீங்கள் முழுமையாக ஒரு தடவை கேட்டுட்டு உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் கூப்பிட்டு விவரங்களை கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் வாயிலாக பல்வேறு மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மாடுகள் கன்றுகளை அனுப்பிட்டு வந்துகிட்டே இருக்கிறோமுங்க. எல்லா ஊர்களுக்குமே வண்டிகள் வண்டி வருதுங்க. அதனால் உங்களுக்கு ஒரு மாடு பிடிச்சிருந்தாலும் ஒரு கன்றுக்குட்டி பிடிச்சிருந்தாலும் எப்போ வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். குடல் புழு நீக்கம், அதாவது தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷனை நம்ம போட்டு அனுப்பிவிடுறோம். அதனுடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றில் மாடுகளுக்கு இருக்கக்கூடிய குடலில் இருக்கிற தேவையற்ற புழுக்கள் சாணத்தின் வழியாக வெளியேற்றம் ஆயிருங்க. சாணத்தின் வழியாக வெளியே வெளியேற்றம் ஆயிடுச்சுன்னா நல்லா பசி எடுக்கும், தீவனம் நல்லா சாப்பிடும். கன்று வந்து நம்ம போடுற தீவனம் அதனுடைய உடல் வளர்ச்சிக்கு உதவும். சீக்கிரம் கன்று வந்து பார்த்திங்கன்னா இளைக்காது, தெளிவாக இருக்குங்க. அதனால தான் நம்ம இடத்துல குடல் புழு நீக்கம் பண்ணி அனுப்பிவிடுறோம். கயிறுகள் மாற்றி அனுப்புகிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு தான் அனுப்பி விட்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டை சினை மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா எட்டரை மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு ஒரு அளவுக்கு பால் இருக்கும். நல்ல குணவனமான குட்டை மாடு.
ஈத்து மூணாம் ஈத்துங்க. கன்று போடுறதுக்கு ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நாள் அந்த டைமில் பிடிக்கும். குட்டை காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு இருக்கும். மடிகிடிலாம் நீங்கள் தொட்டு நீவி பார்க்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தஞ்சாவூர் குட்டை மாடு வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், நேரம் ரெண்டு லிட்டருக்கு குறைவில்லாத பால் இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து பெருங்கூட்டு இரட்டை திமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய செவலை மாடுங்க. வால் பாருங்கள், நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு. சினை எட்டு மாதம். கன்று போட்டால் கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். காங்கேயம் கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பால் பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு ஒரு அளவுக்கு பால் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் பால் கறந்துக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. மாடு சந்தை மதிப்பாகவே நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்குங்க. அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டான மாடு. பால் தேவைக்காக ஒரு காங்கேயத்தில் மாடு தேடிட்டு இருக்கிறவங்க, ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது, அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவைக்கு வரணும். வாங்கக்கூடிய மாடு எல்லா உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. மறக்காமல் நம்மளுடைய வீடியோக்களை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் இன்ஸ்டாவில் பார்த்தாலும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம நாள்தோறும் போடுற வீடியோ போட்ட உடனே உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.